ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. Pesum Grahangalலிருந்து உங்கள் Nithya ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த டெய்லரிங் மிஷின் வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பேசியிருந்தோம் இல்லைங்களா? அது பேசினப்போ தான் எனக்கு இந்த விஷயங்களும் ஞாபகம் வந்துச்சு. உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். நாங்கள் வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் போடுறாங்க. கண்டதும் சொல்றது, இன்னாதுதான் இல்லாமல் கண்டதும் சொல்றது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு விஷயம் கேட்டேன் வாஸ்துல. அவங்க வந்து ஒரு 2.5 லட்சம் ரூபாய் எங்களுக்கு வீணடிச்சிட்டாங்கம்மான்னு எனக்கு ஒரு கமெண்ட் கூட வந்தது. ஒண்ணுமே நடக்கலமா, இதை செய் அதை செய் அதை செய்ன்னு சொல்லி எங்களுக்கு வீணா போச்சு பணம் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் போட்டே எனக்கு ஒரு கமெண்ட்டும் வந்துச்சு அப்படின்னு நான் ஒன்றும் சொல்ல. ஆனால் அதுக்கப்புறம் இதை பார்த்தப்போ தான் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதாவது தென்கிழக்கு பக்கம் வாழை மரம் வச்சிங்கன்னா கேன்சர் வரும் அப்படின்னாங்க. தென்கிழக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கிழக்கு பக்கம் தெற்கு நம்ம சமையலறை இருக்கும் ஓகேங்களா? எல்லா வீடுகளில் கிட்டத்தட்ட 90% வீடுகளில் சமையலறை தென்கிழக்குல தான் இருக்கும். அந்த தென்கிழக்குல இப்போ இந்த 20 வருடங்களுக்கு முன்னாடி 20 வருடங்களாக தான் அந்த ட்ரைனேஜ் வந்து வந்தது. நமக்கு ரோட்ல வந்து டிச்சு கட்டியிருப்பாங்க. நம்ம வீட்டில் சமையல் ரூம்ல பாத்திரம் கழுவுற தண்ணி வந்து அங்கிருந்து தென்கிழக்குலேருந்து வடக்கு பார்த்த சைட்டாக இருந்தது, கிழக்கு பார்த்த சைட்டாக இருந்தது அப்படின்னா அந்த கிழக்கு பார்த்து சின்னதாக ஒரு ட்ரைனேஜ் கட்டுனாலே அந்த டிச்சுக்கு போயிடும், ரோட்டில் இருக்க டிச்சுக்கு. இல்லை கிழக்கு பார்த்த சைட்டாக இருந்தது அப்படின்னா இங்கே அங்கிருந்து இழுத்துட்டு போகணும் அந்த கேட் வரைக்கும், அப்புறம் கொண்டு போய் டிச்சில் விடணும். இதுவே வடக்கு பார்த்த சைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே ரோட்ல ஈஸியாக தண்ணி திருப்பி விட்டுக்குவாங்க. இல்லை மேற்கு பார்த்த சைட்டாக இருந்துச்சுன்னா அங்கிருந்து ரோட்டுக்கு இழுத்துட்டு போகணும். தென்கிழக்குல இருந்து மேற்கு பக்கத்துக்கு தான் டிச் இருக்கும், அது வரைக்கும் இழுத்துட்டு போகணும். இப்போ இந்த தெற்கு மேற்கு இருக்கிற சைட் அந்த டைரக்ஷன்ல இருக்கு அப்படின்னா அந்த ட்ரைனேஜோட நீளம் ஜாஸ்தியா இருக்கும். அப்போ அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளோ தூரமா கொண்டு போறதுக்கு பதிலா அந்த இடத்துல ஒரு குழி தோண்டி விட்டுருவாங்க. குழி தோண்டிட்டு அந்த தண்ணி முழுக்க அந்த குழியில இறங்கிரும். அங்க வாழை மரம் வச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த தண்ணி எடுத்து வெளியே ஊற்ற வேண்டிய வேலையே இருக்காது, வாழை வந்து நல்லா உறிஞ்சிக்கும். அதனால வாழை மரம் வைப்பாங்க. அப்படி என் கசன் வீட்டில் அந்த இடத்துல ஒரு வாழை மரம் வச்சு அப்புறம் அது கன்று விட்டுரும் இல்லையா, அந்த கன்று பெருசாகி அது கன்று விட்டு அது கன்று விட்டு ஒரு வாழை தோப்பே ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு 20 வாழை இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு கயிறு கட்டி பழம் சீப்பு தொங்க விட்டுருப்பாங்க கொலைய.
அப்படியே அது ஒன்று காஞ்சு ஒரு 4 நாளில் ஒரு 6 பேர் அவங்க வீட்டில் 4 நாள்ல அவங்க சாப்பிட்டு முடிச்சதும் அடுத்த கொலையை கொண்டு வந்து கட்டிடலாம். அது அப்படியே காய்ச்சிக்கிட்டே இருக்கும், அடுத்து கண்ணு வந்துக்கிட்டே இருக்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் படித்து அவங்க பெரிய பொண்ணு வந்து 1 lakh salary இருக்கும் அவங்களுக்கு. அவங்க அவ்வளோ நல்ல சேலரியில் வீடு கட்டிட்டு அவங்க ஹஸ்பண்டோட நல்லா 2 குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டாவது பொண்ணு வந்து டெய்லரிங் யூனிட் வச்சுருக்காங்க, மிக்க சிறப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லை, பட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா இருக்காங்க. மூணாவது பொண்ணு வந்து டீச்சராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பையன், அவன் யூஎஸில் இருக்கான் இப்போது. அதுக்கப்புறம் ஒரு பையன், அதுக்கப்புறம் ஒரு பையன், எல்லாரும் நல்லா இருக்காங்க. அந்த பையனுக்கு ஒரு பையன், ரெண்டாவது பையனுக்கு 2 ஆண் குழந்தைகள். நல்ல குடும்பத்தோட எந்த வித கஷ்டமும் இல்லாமல் சௌரியமாக நல்லா இருக்காங்க. ஃபினான்ஷியலாகவும் பெரிய, அதாவது பெரிய பணக்காரங்கள் கிடையாது, ஆனால் டே டு டே லைஃப்க்கு எந்த கஷ்டமும் இல்லை. பெரிய பையன் மட்டும்தான் வீடு கட்டாமல் இருக்கார், மிச்சம் எல்லாரும் சொந்த வீட்டில் இருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு குடும்பம் எப்படி இருக்கும்? வாழை மரம் வச்சுதான் வாழையடி வாழையா சூப்பராக இருக்காங்க. என்ன வேணும்? கேன்சர் வரும், கேன்சர் வரும், கேன்சர் வரும். இப்போ வாழை ஒரு வேளை அந்த தண்ணி பொல்யூஷனான தண்ணி அதை சக் பண்ணதுனால வாழை மரம் அந்த பழத்தை சாப்பிட்டா கேன்சர் வரும் அப்படின்னு ஏதாவது கூட சொன்னா கூட 1% அதை ஏற்றுக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் வாழை இருக்கு, எல்லா ஆளுக்கு தண்ணியும் போகுது. அந்த எங்கிருந்து அந்த வாழை மரம் நமக்கு வந்து வாழைப்பழம் வருதுன்னு தெரியாது, அதை தான் நம்ம வாங்கி சாப்பிட்றோம், எல்லாம் நல்லா தான் இருக்கும். அப்படி ஏதாவது சொன்னால் கூட சரி ஒரு டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கலாம். அந்த இடத்துல வாழை இருந்தால் கேன்சர் வரும். ஒரு சின்ன ஷார்ட்ஸ்ல 4 தடவை சொல்லுது கேன்சர் வரும், கேன்சர் வரும், கேன்சர் வரும், கேன்சர் வரும். அங்கே இருக்கிற வாழை மரத்தையெல்லாம் வெட்டி போடணும், அப்படிதானே? சரி, அதுதான் தொலைது அப்படின்னு பார்த்தா வேப்ப மரம் பணவரவை தடுக்கும். வேப்ப மரம் பணவரவை தடுக்கும். வேணா இந்த மரத்தை வெட்டிருங்களாம், கோயிலில் போய் 2 மரம் நட்டிருங்க. அப்போ கோயில் உண்டியலுக்கு பணம் வரலன்னா என்ன பண்றது? சாமி கோச்சிக்காது, நீ வந்து மரம் நட்டினதால எனக்கு பணம் வரல அப்படின்னு பணம் வரவை தடுத்துட்டாருன்னா, இங்க இருக்க அங்க போய் 2 மரம் வெய்யி உனக்கு பணம் வரும்னு சொன்னா பரவாயில்ல, இங்க இருக்கிற மரத்தை வெட்டி எடுத்துரு அங்க போய் இது வெய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் சொல்றதை கேட்டு தயவு செஞ்சு எங்கேயாவது மரத்தை கிரத்தை வெட்டிடாதீங்க, புரிஞ்சுதா? நீங்க ஒரு சிவில் இன்ஜினியரையோ இல்லை ஒரு ஆர்கிடெக்டையோ இந்த விஷயத்தை பத்தி கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க அந்த மரம் என்ன பண்ணும் உங்களுக்குன்னு. உங்கள் சைட்டு, நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க, அந்த இடத்தோட ஓரங்களில் வேப்ப மரம்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. வேப்ப மரம், ஆலமரம், இந்த பலா மரம், இந்த பாதாம் மரம், அந்த மாதிரி அந்த வேரெல்லாம் பெரிய பெரிய வேர்களாக இருக்கக்கூடிய மரங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை தயவு செஞ்சு வெட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த அந்த கிரவுண்டு முழுக்க அதோட வேர்கள் பரவி இருக்கும். அந்த வேர்கள் அந்த மண்ணை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு நிற்கும். இப்போ நமக்கு ஏதோ ஒரு சிரமத்தை கொடுக்குது அந்த இடம், நமக்கு கேட்டு வைக்க முடியல ஏதோ ஒன்று அப்படின்னா முடிஞ்சா கேட்டையாவது ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணியாவது வச்சுக்க பார்க்கணும். வேற வழியே இல்லை, 100% வேற வழி இல்லைன்னா வெட்டுங்க, அது வேற வழி இல்லை அதனால. ஆனால் தயவு செஞ்சு வெட்டிடாதீங்க. வெட்டுனீங்கன்னா அந்த வெட்டி நீங்கள் மேலே வெட்டி விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் உள்ளே வந்து அந்த வேர்கள் உளுத்து போக ஆரம்பிச்சுது அப்படின்னா அது பொடியாகி விட்டுரும். அப்போது அந்த மண் பிடிச்சிட்டு இருக்க மண் சரியும். புரிஞ்சதா? அது சரிஞ்சா உங்களோட நிலம் கீழே போகும். நிலம் கீழே போச்சுன்னா உங்கள் தரை, வீடு, பேஸ்மெண்ட்டா எல்லாம் கீழே போகும். புரியுதுங்களா? அதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டுரும். நாளைக்கு லைட்டாக இப்போ பூகம்பம்லாம் லைட்டாக வந்தாலும் அந்த வீடு விழுந்துரும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி எதையோ வளரி அதுக்கும் இவங்க வந்து வாஸ்து சொல்லுவாங்க. நாளைக்கு பெருசாக ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட இவங்க வாஸ்து பற்றி தான் சொல்லுவாங்க. ஆனால் இது அது நடந்ததே இவங்க சொன்ன வாஸ்துனால தானே அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு புரியாட்டி தொலைஞ்சு போகுது. அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. தயவு செஞ்சு இடத்த சுற்றி இருக்கிற மரத்தை, அதுவும் பணவரவை தடுக்கும் மரம், அதுவும் 22 டிகிரியில 22 டிகிரியில மரம் நிற்கிறான். எப்படி 22 டிகிரி? எங்கிருந்து 22 டிகிரி சொல்லு? ஆனா அநியாயத்துக்கு பேசாத. 22 டிகிரினா என்ன? என்னங்க 20 உலக 360 டிகிரியில 22 டிகிரியா? 360 டிகிரி கொண்டது உலகம். அதுல 22வது டிகிரியில மரம் நிக்குதா? எல்லாரும் கூமுட்டை. நாங்க அறிவு ஜீவி, எங்க கண்ணில் மட்டும் அறிவு ஒளி ஓடுதுல்ல. 22 டிகிரியில மரம் நிக்குது, அது பண வரவை தடுக்குது. ஏன் 22 டிகிரியில தான் உங்களுக்கு பணம் வருமா? நம்ம வீட்டுக்கு முன்னாடி 22 டிகிரியிலையா நமக்கு பணம் வரும்? நம்மளோட அறிவுக்கு பணம் வராது, நம்ம உழைப்புக்கு பணம் வராது, நம்மளோட யோசனைகளுக்கு பணம் வராது, நம்ம வேலைகளுக்கு பணம் வராது, நம்ம படிப்புக்கு பணம் வராது, அப்பா அம்மா கொடுத்த அறிவுக்கு வராது, கடவுள் ஜாதகத்துல கொடுத்த இடங்கள்ல பணம் வராது. அந்த ஜாதகருக்கு 2ஆம் பாவம், 4ஆம் பாவம், 6ஆம் பாவம், 10ஆம் பாவம் நல்லா இருந்துருச்சுன்னா பணம் கொட்டி வரும். புரியுதா? அவரோட பணம் கொடுக்குற கடவுளோட பணம் கொடுக்குற கிரகத்தோட திசை நடக்கும்போது பணம் வரும். இல்லை நான் கேட்குற பணக்காரங்க யாருமே மரம் வைக்கலையா அவங்க வீட்டுக்கு முன்னாடி? மரத்தையெல்லாம் வெட்டி விட்டங்காட்டிக்கு தான் அவங்களுக்கு பணம் வருதா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசுறவங்க பேச்செல்லாம் கேட்டு ஏதாவது மரத்தை கிரத்தை வெட்டி தொலைச்சிடாங்க. புரிஞ்சுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடு விழுந்துரும். புரியுதா? இந்த மாதிரி என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல, ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அந்த மரத்தை வெட்டின பாவமே அவங்கள சும்மா விடாது. தயவு செஞ்சு இது மாதிரி செஞ்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பார்ட்மெண்ட்ஸ்ல மரம் வளர்க்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? மரம் இருக்கிற அதெல்லாம் கூகுளில் இருக்குது, போட்டு பாருங்க. அப்பார்ட்மெண்ட்ஸ்ல அந்த இருக்கிற இடத்துல செடி வளர்த்து அது காடு, அப்பார்ட்மெண்ட் பேரே காடு. அந்த காடு ஃபாரஸ்ட் அப்பார்ட்மெண்ட் எங்கேயுமே அப்படி பிடிச்ச மாதிரி நிற்கிது. அப்போ அந்த சந்து வழியா பண வரவு வராதா? பண வரவு வராதுன்னா எப்படிங்க அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் வாங்கி அங்குல செடி வச்சு வளர்க்குறாங்க? செடிக்குன்னு இடம் விட்டு, செடிக்குன்னு இடம் விட்டு அதுல மண்ணை போட்டு அதுல தண்ணி வர்ற மாதிரி பண்ணி வளர்க்குறான்.
எப்படிங்க அது அந்த அந்த செடி எப்படி அவங்க பண வரவு எப்படி அவங்க வீட்டுக்குள்ள போகும்? பணம் எல்லாம் அந்த செடியோட நின்றாது? இல்லை கேட்குறவ கேனையா இருந்தா என்னமோ கேப்பையில என்னமோ வடியுதுன்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கெல்லாம் கேனன்னு முடிவு பண்ணிட்டு என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கு. மொட்டை மாடி தோட்டம் வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் மரமே வளர்த்துறாங்கல்ல, பெரிய அந்த தொட்டிகள்ல தண்ணி ஊற்றி மண்ணு போட்டு மரமாவே வளர்க்குறாங்கல்ல மொட்டை மாடியில, அதெல்லாம் வெயிட் இறங்கிருமா? தயவு செஞ்சு இந்த வாஸ்து இன்னும் நிறைய இருக்குங்க வாஸ்துல. என்கிட்ட ஒரு அம்மா கேட்டுச்சு, அதெல்லாமே உங்களுக்கு சொல்றேன். சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அது அப்பப்போ மறந்துடுது. 50 வயசு ஆச்சுல, மறந்து போயிடுது, மறதியாயிடுது. அதனால இன்னும் நிறைய பேர் இன்னொரு பொண்ணு வீட்டே என்ன பண்ணுறதுன்னு கேட்டுச்சு. அதெல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். ஆனால் தயவு செஞ்சு மரத்தை வெட்டுறேன்னு மட்டும் இறங்கிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் மகா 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 மோசம். அதே போல் இன்னொரு விஷயம், வாஸ்துன்றது ஒன்றும் கிடையாது, சரிங்களா? வாஸ்துன்றது ஒன்றுமே இல்லை, வெறும் மனையடி சாஸ்திரம். காற்று உள்ளே வரணும், வெளிச்சம் உள்ளே வரணும், அவ்வளவுதான் வாஸ்துல இருக்குது. உங்க ஜாதக நிலையை பார்த்துட்டு வீடு கட்டுறதுன்னு முடிவு எடுத்தீங்கன்னா முதல்ல போய் ஜாதகம் பாருங்க. ஜாதகத்துல உங்களுக்கு இப்போ மனை யார் பேர்ல இருக்கு, அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா, நாலாம் அதிபதி அங்க வேலை செய்யறாரா, இல்ல தசையாவோ புத்தியாவோ வர்றாரான்னு பார்த்துட்டு வீடு கட்டுற முடிவை எடுங்க, ஓகேங்களா? அதே போல நீங்க லோன் எடுக்க போறீங்க அப்படின்னா லோன் கட்ட போறது யார்? இப்போ கணவர் பேர்ல மனைவி பேர்ல வீடு கட்டுறீங்க, ஆனா லோன் எடுக்க போறது ஹஸ்பண்டா இருந்தாரு அப்படின்னா அவருனால அந்த லோனை கட்டி முடிக்க முடியுமா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க லோனுக்கு போங்க. சும்மா பணம் சூப்பரா வந்துட்டு இருக்கு, நல்ல பேமெண்ட் இருக்கு அவருக்கு, நாங்க கட்டுறோம் அப்படின்னா ஒட்டுக்கா 7500 பேர் கம்பெனில இருந்து நிறுத்துனாங்க, புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் அவர் ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வீடு கட்டுற முயற்சி எடுங்க. வீடு கட்டிட்டு மனை யார் பேர்ல இருக்கோ, மனைவி பேர்லன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நேரம் சரியில்லாம இருக்கும், இல்லது இந்த கணவருக்கு நேரம் சரியில்லாம இருக்கும், இல்ல ரெண்டுமே ஒருத்தர் பேர்லயே இருக்கு, லோன் கட்டுறதும் கணவர் தான், மனையும் கணவர் பேர்ல தான் இருக்கு அப்படின்னா அவருக்கு நேரம் சரியில்லாம இருக்குங்கிற பட்சத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரும். உடனே இது வீடு கட்டுனதுனாலதான் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு வாஸ்துக்காரரை போய் கூட்டிட்டு வந்து அவர் இதை உடச்சு அங்கவே அதை உடச்சு இங்க வைன்றாரு. அதையும் செஞ்சு எச்சா 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு அதுக்கும் லோனும் கட்ட முடியாம செஞ்சும் அந்த எந்த பிரச்சனையும் சரியாகாது. வாஸ்துனால இல்ல, அது உங்க ஜாதகத்தினால.
புரியுதுங்களா? வாஸ்துன்றது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே கிடையாதுன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். வெளிச்சமும் காத்தும் வீட்டுக்குள்ள வந்துட்டு வெளியவும் போகணும். அந்த மாதிரி வீட்டை அமைக்கணும். அது வந்து மனையடி சாஸ்திரம், கட்டிடக்கலை, அது மட்டும்தான். புரிஞ்சதுங்களா? இந்த இன்ச்சுக்கு இந்த இன்ச்சுக்கும் அந்த இன்ச்சுக்கும் ஒட்டக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வாஸ்து கிடையாது. அதை நம்பி அதையும் இதையும் பண்ணி இன்னைக்கு தான் வந்தது வாஸ்து. எங்க போயிருந்தது 20 வருஷத்துக்கு முன்னாடி வாஸ்து? வாஸ்து நாள் எப்பங்க வந்துச்சு? நல்ல நாள்ல தானே பாலக்காடு போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப 2:30 மணிக்கு வாஸ்து நாள் வைக்கிறீங்க. மத்தியானம் 2:30 மணிக்கு பாலக்கால் போடுறாங்க. ஏன் காலையில நேரத்துல 5 மணிக்கு பாலக்கால் போட்டவன் வீடெல்லாம் நல்லா இல்லையா? எங்க தாத்தா வீடெல்லாம் அப்படிதான் கட்டினாங்க, சூப்பரா இருக்கே, எல்லா ஜென்ரேஷனும் நல்லா இருக்குமே. இப்ப எங்கிருந்து வாஸ்து நாள் மத்தியானம் 2:30 மணிக்கு வருது? அதெல்லாம் உங்களாலதான். இது எல்லாம் நீங்க நம்புறீங்கல்ல, நம்பிட்டு அப்படிங்களா சரிங்க, ஓகேங்க பண்ணிடலாங்க, நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிடலாங்க அப்படி சொல்றீங்கல்ல, திருப்பி கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல, உங்களாலதான். அதுவும் ஆண்களால கிடையவே கிடையாது. ஆண்கள் 20% தான் நம்புறாங்க, 80% பெண்களால தான். என்ன பிரச்சனையானாலும் வாஸ்து பிரச்சனையா கோயிலுக்கு போறது. அங்க ஒரு 22 வயசு பையன் அர்ச்சகரா இருப்பார், ஒண்ணுமே தெரியாது அந்த பையனுக்கு. அவங்க அப்பா போயிட்டு வாடா காலையில எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்குன்னு சொல்லிப்பாரு. அந்த பையன் வருவான், தம்பி அப்பா வரலையா, நானு இது பண்ணலான்னு வந்தேனா, அதான் அப்பாட்ட கேட்டுட்டு போலாம், என்ன செய்யலாம்? அந்த குட்டி பையன்கிட்ட அந்த பையன் சொல்லு, அவன் ஜோதிடரும் இல்லை, அவர் அர்ச்சகர் கூட இல்லை, அவர் அந்த ஒரு நாள் வந்தவர். அவர்கிட்ட போய் செய்யலாமா, செய்ய வேணாமா, அது ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு அந்த பையன் சொல்லிட்டா நாங்கள் செய்யவே மாட்டோம், அப்படியே போட்டு வச்சிருவோம். தெரியுமா உங்களுக்கு? இந்த பொம்பளைக்கு தான். அதே போல கோயில்ல இருக்கிற எல்லா அர்ச்சகர்களும் ஜோதிடர்களும் உங்ககிட்ட யார் சொன்னா? அவங்களுக்கு பஞ்சாங்கம் மட்டும்தான் பார்க்க தெரியும். புரிஞ்சுதா? பஞ்சாங்கத்தை எடுக்கும், இது ராகு காலம், இது யமகண்டம்னு சொல்லுவாங்க. அவங்க ஜோதிடரா? பஞ்சாங்கம் பார்க்குறவங்களாம் ஜோதிடரா? ஜோதிடம் படிக்கணுங்க. ஜோதிடம் அக்கு வேற ஆணி வேற உங்களை பத்தி உங்க ஜாதகத்தை பிரிச்சு போட்டு சொல்லணும், அதுக்கு படிக்கணும். புரிஞ்சதா? அவங்க கிட்ட போய் திருமணம் பொருத்தம் பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சு இந்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரமும் சேராது. ஐயர்கிட்ட நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டு 10 பொருத்தமும் இருக்குன்னு சொல்லி ஐயர் சொல்லிட்டாருன்னு சொல்லி திருமணம் பண்ணி வச்சு ஒரே வாரத்துல அந்த குடும்பம் இவங்களை அந்த பொண்ணை கொண்டு வந்து இவங்க வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. கட்டத்துல பார்த்தா அவ்வளோ மோசமா இருக்கு ரெண்டு பேத்துக்கும் கட்டம். அந்த பொருத்தம் இருக்கு, இந்த பொருத்தம் இருக்குன்ட்டு. தயவு செஞ்சு ஜோதிடர்கிட்ட போய் பேசுங்க. அதை விட்டுட்டு அர்ச்சகர்கள்கிட்ட எல்லாம் நிறைய பேர் ஜோதிடம் படித்த அர்ச்சகர்கள் இருக்காங்க, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான். நான் இந்த கோயிலில் மட்டும் அர்ச்சகம் இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜோதிட விஷயங்களை புரிஞ்சு வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். ஜோதிட விஷயங்களை படிச்சு வச்சிருக்க மாட்டாங்க.
சில விஷயங்கள் மட்டும் நல்ல நாளெல்லாம் அவங்கக்கிட்ட குறிக்கலாம், தப்பில்லை. ஆனால் போய் நேரம் நல்லா இருக்கா, இவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கலாமானலாம் அர்ச்சகர்கள்கிட்ட, அவங்க ஜோதிடர்களாக இல்லாத அர்ச்சகர்கள்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுட்டு வெறும் 10 பொருத்தம், நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா நாங்கள் பார்த்து தான் செஞ்சோம்மா, இப்படி ஆகி போச்சுமா அப்படி ஆகி போச்சுமான்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைகளோட வாழ்க்கையை தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.